வணக்கம். அதிகாரம் 65 சொல்வன்மை. இந்த அதிகாரத்தில் சொல்வன்மை என்பது யாருக்கு, அமைச்சர்களுக்கு எப்படிப்பட்ட சொல்வன்மை இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சொல்வன்மை இருப்பதால் இருக்கக்கூடிய நன்மைகள், அந்த சொல் எப்படிப்பட்ட ஒரு இலக்கணம் உடையதாக இருக்க வேண்டும், அந்த சொல்வன்மை இல்லாததால் ஏற்படக்கூடிய தீமைகள் அப்படின்னு 10 குறளில் ஒரு அமைச்சருக்கு இருக்க வேண்டிய அந்த சொல்வன்மைகளை பற்றி ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு குறளாக பார்க்கலாம். குறள் எண்:641. நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்துள்ளும் அன்று. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். நலம் என்னும் நாவன்மை எனக்கூடிய நலனுடைமை ஒரு செல்வமானது, அந்த நலம் யாநலம், அந்த நாநலமானது யாநலத்துள்ளும் மற்ற எந்த நலன்களிலும் மற்ற எந்த சிறப்புகளிலும் உள்ளதுவும் அடங்குவது அன்று அன்று அப்படின்றாங்க. அதாவது இந்த குறளை என்ன சொல்ல வர்றாங்கன்னா, என்ன சொல்ல வர்றாங்கிறத கஷ்டம் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது நாவன்மையாகிய செல்வமானது ஒரு தனிச்சிறப்பு மிக்க ஒரு செல்வமாகும். அது மற்ற எந்த நலன்களிலும் எந்த தனி சிறப்புகளிலும் அடங்குவது இல்லை. அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: நாவன்மை என்பது ஒரு வகை தனிச்சிறப்புடைய செல்வமாகும். ஆகையால் அது மற்ற எந்த நலன்களிலும் அடங்காத சிறப்பினை உடையது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.